காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்திருப்பதாக. மார்க்கு சுவிசேஷம் 12வது அதிகாரம் அதனுடைய 34வது வசனம். அவன் விவேகமாய் உத்தரவு சொன்னதை இயேசு கண்டு, நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு தூரமானவன் அல்ல என்றார். கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த மார்க்கு 12வது அதிகாரத்தில் அநேகர் அவரிடத்தில் வந்தார்கள், அநேக காரியங்களை கேட்டார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பிரதி உத்தரம் அவர்களால் நிற்க முடியவில்லை. அவரை சோதிக்கும்படி, அவரை அகப்படுத்தும்படி அநேக விதங்களில் அவரிடத்தில் வந்தார்கள். அது நடுவில் தான் ஒருவன் வந்து அவரிடத்தில் இப்படி கேட்கிறான். அதனுடைய 28வது வசனம், கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எது என்று கேட்டான். இயேசு அதற்கு பதில் சொல்லுகிறார், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. சொல்லிவிட்டு 31வது வசனத்தில் சொல்லுகிறார், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார். இயேசுவினிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறான். அதற்கு இயேசு பிரதியுத்தரமாய் பதிலை கொடுக்கிறார். இந்த பதிலை கேட்டதும் அவன் என்ன செய்கிறான் அல்லது என்ன சொல்லுகிறான் என்றால், 32வது வசனம், அதற்கு வேதபாரகர், சரிதான் போதகரே, நீர் சொன்னது சத்தியம். இயேசு கிறிஸ்து இவனை பார்த்து, நீ பரலோக ராஜ்யத்துக்கு சமீபமானவன், நீ தூரமானவன் அல்ல என்று சொல்ல காரணம் என்ன? இங்கே என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். இயேசுவினிடத்துல வந்து இயேசு சொன்ன வார்த்தைகளை அப்படியே சத்தியம், இது உண்மை என நம்பினான். ஆமென். நாம் அதன் அடையாளமாக தான் நம்மை நோக்கி வார்த்தைகள் வரும்போது ஆமேன் என்று சொல்லுகிறோம். ஆமேன், அப்படியே ஆகட்டும்.
இதற்கு முன்பதாக பரிசேயர்கள் வந்தார்கள், சதுசேயர்கள் வந்தார்கள், இயேசுவினிடத்தில் வந்தார்கள். ஆனால் அவர் சொன்னவைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு சொன்னவைகளை இவன் அப்படியே அங்கீகரித்து, அப்படியே ஏற்றுக்கொண்டு, அப்படியே அதை அறிக்கை செய்கிறான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ பரலோக ராஜ்யத்திற்கு தூரமானவன் அல்ல. யார் சமீபமானவன்? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை அவன் சொன்னபடியே அங்கீகரிக்கிறவன் பரலோக ராஜ்யத்துக்கு சமீபமானவன், அவன் தூரமானவன் அல்ல. நான் அதை இன்னும் சொல்லும்படி விரும்புகிறேன். இந்த வார்த்தைகளை இருக்கிற பிரகாரமாகவே எவன் அங்கீகரிக்கிறானோ அவனே இயேசு கிறிஸ்துவை அப்படியே அங்கீகரிக்கிறான். இதை எவன் நம்புகிறானோ, இதுவே சத்தியம், வேறு ஒன்றுமல்ல என்று எவன் அப்படியே நம்புகிறானோ அவனே இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் நம்புகிறான். அப்படிப்பட்டவன் பரலோக ராஜ்யத்திற்கு சமீபமாயிருக்கிறான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில கர்த்தர் இந்த வார்த்தையை தந்து நினைப்பூட்டுகிறார். நாம் இந்த வார்த்தையை சத்தியம் என நம்புகிறோமா? நம்முடைய இருதயம் அதை நம்புமானால் இந்த சத்தியத்தை தான் அதிகமாய் நாம் நேசிப்போம். சத்தியத்தை சிநேகியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். இதை அப்படியே அங்கீகரிப்போம், இதை அப்படியே ஏற்றுக்கொள்வோம், இதை அப்படியே அறிக்கை செய்வோம். நாம் தேவராஜ்யத்துக்கு சமீபமானவர்களாய் எப்பொழுதும் காணப்படுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எவ்வளவு பெரியவர், நீர் ஜீவனுள்ள தேவன், நீர் ஒருவரே கர்த்தர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை உள்ளபடியே அங்கீகரித்து அதை அறிக்கை செய்ய, அதை எங்களிலே வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் ஒருபோதும் தேவராஜ்யத்துக்கு தூரமானவர்களாய் காணப்படாதபடிக்கு ஆண்டவரே சமீபமானவர்களாகவே காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.